சூரியன் ஆறாம் பாவகத்தில் இருந்தான்னா கௌரவ கடன் தான் வாங்குறேன், இந்த கையில் வாங்குறது இந்த பக்கம் கொடுக்கக்கூடாது, தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். அவங்க எங்கே லோன் வாங்குவாங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்கில் தான் லோன் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப டிக்னிட்டியாக வாங்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஆறாம் பாவகத்தில் இருக்கிற சூரியன் செய்ய தூண்டுமானா செய்ய தூண்டும். இந்த சுக்கிரன் ஆறாம் பாவகத்தில் இருக்கும்போது நோய்க்காகவும் கடன் வாங்க தூண்டும். அந்த அழகு சாதனங்கள், அதாவது நம்ம கோல்டு வாங்குவோம்னு சொல்லுவோம் தெரியுமா, அதுக்காகவும் அதை வாங்க தூண்டும். இவங்களுடைய தேவை கடனுடைய அளவு அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். ஆனால் அதை பெருசுப்படுத்தி பெருசுப்படுத்தி அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. திரும்ப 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 வாங்க செய்யுமானா இந்த கிரகங்கள் அந்த செயலை செய்ய தூண்டிக்கொண்டே இருக்கும். சனி பகவான் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு லோனு மாதம் மாதம் இவ்வளவு, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தான் அடைப்பேன், எனக்கு நீண்ட கால கடன் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்க, எங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி தான் கடன். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தொடர்பு இருக்குதான்னு பாருங்க. 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ல் இருந்ததுன்னா தொழில் கடன் அப்படிங்கிறது வாங்குவாங்க. இந்த 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ஆம் இடத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகளுக்காக கடன் வாங்குவாங்க, பூர்வீகத்துக்காக கடன் வாங்குவாங்க. கண்டிப்பாக இதை செய்யணும்னு சொல்லிட்டு அதை கடன் வாங்க தூண்டும். 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 9ல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கௌரவத்துக்காக கடன். இதை வாங்கி தான் செலவு பண்ணாதான் எனக்கு அந்த கௌரவங்கிறது கிடைக்கும், என்னுடைய தன்மையை நான் நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்குவாங்க. ஸோ கடன் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் நம்ம 6ஆம் பாவக கிரகங்கிறது எந்த பாவகத்தில் உட்கார்ந்துருக்குது, அது எதன் மூலமாக நம்மளை கடன் வாங்க தூண்டுது அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யுங்க. கடனோட அளவு, கடனோட தன்மை அப்படிங்கிறது இவ்வளோதான். இதற்கு மேல் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும்.